சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் அனைத்தும் போலியாக இருந்தும் யாருமே எனக்கு இல்லையே. நான் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தேன். ஆனால் சந்தர்ப்பத்திற்காக என்னை அவர்கள் உபயோகப்படுத்தி கொண்டு இப்பொழுது அவர்கள் என்னை விட்டு நகர்ந்து விட்டார்கள். நான் என்ன செய்ய போகிறேன் என்று என்னிடம் கையேந்தி நிற்கிறாயே. என்னிடம் எதற்காக கையேந்தி நிற்கிறாய்? அப்பா, நான் உனக்கு பல முறை சொன்னேன். ஆனால் நீயோ ஒரு முறை கூட காதில் வாங்கவில்லை. உன்னுடைய உறவுகள் இப்படித்தான், உன்னுடைய உறவுகளின் சுயரூபம் இப்படித்தான் என்று பலமுறை அவர்கள் முகத்திரையை கிழித்து உன்னிடம் காட்டினேன். ஆனால் நீயோ இல்லை, இந்த வாக்கு எனக்கு கிடையாது, என்னுடைய உறவுகள் என்னுடைய குடும்பம் அனைத்தும் எனக்கு நேர்மையாகவும் இருக்கிறார்கள் என்று தவறான கணக்கு போட்டு இப்பொழுது ஏமாந்து நிற்கிறாய். இனிமேலாவது சுதாரி. யாருமே இல்லை என்று கவலைப்படுவதை விட என்னிடம் தெய்வம் இருக்கிறது, யாருமே இல்லாத தருணத்தில் கூட தெய்வமானது என்னை காக்கிறது என்று மனதில் சந்தோஷப்படு. எல்லோருக்கும் நான் ஒன்றை சொல்லத்தான் ஆசைப்படுகிறேன். மனிதர்களின் பலத்தை விட தெய்வத்தினுடைய பலமானது மிக அதிகம். மனிதர்களுடைய பலத்தை அடைத்து பார்க்கலாமா? ஆனால் தெய்வத்தின் பலத்தை அசைக்க முடியாது. உன்னிடம் தெய்வ பலம் உள்ளது. அதனால் தான் உன்னை சுற்றி இருக்கும் போலியான முகத்தை நீ கண்டுபிடித்தாய். உன்னிடம் தெய்வ குணம் இல்லை என்றால், உன்னிடம் தெய்வம் இல்லை என்றால் நீ எப்படி உன்னை சுற்றி இருக்கும் துரோகிகளை கண்டுபிடித்திருக்க முடியும்? கூட உள்ளவர்களோ ஏமாற்றிய உறவுகளோ அவர்களை நினைத்து ஒரு நாளும் கவலைப்படாதே. அவர்கள் போன தடயங்கள் கூட மனதில் வைத்து கொள்ளாதே. அவர்கள் சீக்கிரமாகவே உன்னை புரிந்து கொள்வார்கள். ஆனால் திரும்ப வந்தாலும் பெற்றுக்கொள்ளாதே. என்னுடைய துரோகத்திற்கு இனியும் ஏமாற்றத்தை தாங்கக்கூடிய மனமானது இல்லை. அதனால் இனி நீ ஏமாறக்கூடாது என்று நினைத்தால் துரோகிகளை ஓரமாக வைத்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷங்களை அனுபவிக்கப்பார். எல்லாமே அமோகமாக இருக்கும். இந்த சாய்பாபாவின் வார்த்தை ஒவ்வொன்றும் பொன்னானது என்று நீ நம்பினால் நீ எப்பொழுதும் நான் சொல்வதை நீ நம்பு. நான் உனக்காக அனைத்து வசதிகளையும் செய்து தருகிறேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.